ஊத்துமலை தனியார் நிதி நிறுவனத்தில் சேமிப்பு திட்டம் என்ற பெயரில் சுமார் ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து கிராம் தங்க நகை மோசடி. பாதிக்கப்பட்ட மக்கள் விடிய விடிய போராட்டம். மோசடியில் ஈடுபட்ட பத்து பேர் மீது ஊத்துமலை போலீசார் வழக்கு பதிவு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே ஊத்துமலையில் தனியார் நிதி நிறுவனம் பெயரில் சேமிப்பு திட்டத்தில் முதலீடு செய்தால் இரு மடங்கு லாபம் மாதந்தோறும் கிடைக்கும் என்று கூறி தனியார் நிதி நிறுவனத்தில் பணியாற்றும் சிலர் ரூபாய் ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் மதிப்பில் நகை மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஊத்துமலையைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் தங்க நகை மோசடி நடந்திருப்பதாக கூறி நேற்று ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி புதன்கிழமை மாலை தொடங்கி இன்று பிப்ரவரி ஒன்றாம் தேதி மதியம் இரண்டு மணி வரை ஊத்துமலை தேவர் சிலை அருகே போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து ஊத்துமலையைச் சேர்ந்த முருகாத்தாள் என்பவர் கொடுத்த புகாரின் பேரில் ஊத்துமலை போலீசார் நகை மோசடி தொடர்பாக தனியார் நிதி நிறுவன காசாளர் வர்ஷா, ஏஜென்ட் கலைச்செல்வி, கிளை மேலாளர் இளவரசன், கிளை காசாளர் இமானுவேல் மற்றும் முத்துச்செல்வி, அந்தோணியம்மாள், வெள்ளத்துறை, சுதா, செல்வராஜ், கண்ணன் ஆகிய பத்து பேர் மீது இந்திய தண்டனை சட்டம் இருநூத்தி தொண்ணூற்றி நான்கு பி, நானூற்றி ஆறு, நானூற்றி இருபது, ஐநூற்றி ஆறு பிரிவு ஒன்று ஆகிய பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கலைந்து சென்றனர்.